வணக்கம், welcome to kals cuisine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூர் ஒரப்பு அடை. பேருக்கு ஏற்ற மாதிரி நல்ல உரப்பாக காரசாரமாக இருக்கும் இந்த அடை. யூஸ்வலாக பண்ணுற அடை மாதிரி தான், ஆனால் இதில் வந்து நம்ம கருப்பு உளுந்து சேர்க்குறோம், கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாமும் இதில் சேர்க்குறோம். நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பிளேட் எடுத்துட்டு ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு கருப்பு உளுந்து, ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு துவரம் பருப்பு. ஸோ ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இப்போ நல்லா ஒரு 3 தடவை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். தேவையான தண்ணி விட்டு ஒரு 3-4 தடவை நல்லா வாஷ் பண்ணினா தண்ணி தெளிவாகும். அந்த டைமில் ஒரு 5 கப்பு தண்ணி விட்டு இதை வந்து ஒரு 5 மணி நேரம் இந்த பருப்பையும் அரிசியும் நல்லா ஊற வச்சுடலாம். 5 மணி நேரம் கழித்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்துட்டு அதில் ஒரு 10லேருந்து 12 காஞ்ச மிளகாய், ஜீரகம் 1 டீஸ்பூன், தேவையான சோம்பு சேர்த்துக்கலாம் ஜீரகத்துக்கு பதில், உப்பு 1 டேபிள் ஸ்பூன், கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து நம்ம கோர்ஸாக ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பும் அரிசியும் நல்லா ஊறி இருக்குது. ஸோ இதை வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் 2 தடவையாக அரைக்கிறேன். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு அரைச்சி ஒரு மிக்சிங் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற அரிசி பருப்பையும் அதே மாதிரி அரைச்சி இந்த மாவோட சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், அது கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, தேங்காய் ஒரு 3/4 கப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, சொரக்காய் அதை வந்து தோலை சீவிட்டு பொடியாக ஒரு 3/4 கப்புக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் இந்த பிளேட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுடலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ், கொத்தமல்லி, கருவேப்பிலை அது எல்லாத்தையும் இந்த மாவில், அடை மாவில் நம்ம இப்போ சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்கலாம். இந்த டைமில் உப்பு தேவையான்னு பார்த்துட்டு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம்.
பெருங்காயம் ஒரு 1.5 டீஸ்பூனுக்கு சேர்க்குறேன், பருப்பு நிறைய இருக்கிறதுனால. இப்போது இதெல்லாத்தையும் கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அடமாவு கன்சிஸ்டன்சிக்கு வச்சுக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அது சூடான அப்புறமா அதில் தான் இப்போ பண்ண போகிறோம். தேவையான தோசை வாக்கிற தவாவில் கூட பண்ணிக்கலாம். இப்போ இந்த கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1.5 கரண்டி அடமாவு சேர்த்து அதை வந்து லைட்டாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா குக் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த பக்கம் ப்ரௌன் ஆன அப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். இந்த ஓசையும் அடங்கிடும். ஓசை அடங்கின அப்புறமா நல்ல கலரும் இருக்குது, நல்லா குக்கும் ஆயிருக்கு இந்த உரப்பு அடை. ஸோ இதை வந்து இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு அடை பண்ணி பார்க்கலாம். 1.5 கரண்டி மாவை விட்டு லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா குக் ஆன அப்புறமா இன்னொரு பக்கம் நம்ம இப்போ திருப்பி போட போகிறோம். திருப்பி போட்டு அங்கேயும் நல்லா ஓசை அடங்கின அப்புறம் குக் ஆன அப்புறமா நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துட்டா நம்மளோட உரப்பு அடை சூப்பராக ரெடி ஆகிடுது. நல்ல ஸ்பைஸியாக நல்ல காரசாரமாக இருந்தது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க, ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. And enjoy. Thanks for வாட்சிங் this video.